சங்கமருவிய காலத்தில் பல்வேறு நீதி நூல்கள் எழுந்தன. இவை மக்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துகின்ற பல்வேறு அறக்கருத்துக்களை போதித்தன. அந்த வகையில் நல்லாதனாரால் இயற்றப்பட்ட நீதி நூலே திரிகடுகம் ஆகும். திரி என்பது மூன்று, கடுகம் என்பது மருந்து மூலிகைகள். இங்கு சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று மருந்து சரக்குகளும் சேர்ந்து உடல் நலத்தை பேணுவது போல ஒவ்வொரு பாடலிலும் மும்மூன்று அறக்கருத்துக்கள் மன அமைதியை பேணுவதாக அமைந்துள்ளன. அந்த வகையில் கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கு மூத்தோரை இல்லாத அவைக்களனும் பாத்துண்ணுந் தன்மையிலாளர் அயலிருப்பு இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல என்று நல்லாதனார் குறிப்பிடுகின்றார். கணக்கு என்பது இலக்கியத்தை அக்காலத்தில் குறித்து நிற்கும். கணக்கு ஆயர் இலக்கியங்களை ஆராய்ந்து போதிப்பவர் ஆசிரியர். அக்காலத்தில் ஓதுவிப்பார் என்று குறிப்பிடுவர். கணக்காயர் இல்லாத ஊரும் ஓதுவிப்பார், அதாவது ஆசிரியர் இல்லாத ஊரில் வாழ்தல் நன்மை தராது. பிணக்கு அறுக்கு மூத்தோரை இல்லாத அவைக்களன். மக்கள் கூடுகின்ற கூட்டத்தில் முரண்பாடு ஏற்படுகின்ற போது அம்முரண்பாட்டை தீர்த்து வைக்கின்ற அறிவுடையோர் இல்லாத சபையில் கூடுதல் நன்மை தராது. பாத்துண்ணுந் தன்மையிலாளர் அயலிருப்பு. பாத்துண்ணுதல் என்பது பகிர்ந்து கொடுத்து உண்ணுதல். இக்குண இயல்பு இல்லாத அயலிருப்பிலே வாழ்தல், அதாவது குடியிருப்பிலே வாழ்தல் ஒருவனுக்கு நன்மை தராது. எனவே இவ்விடயங்களை கருத்தில் கொண்டு நாம் எம் வாழ்க்கையை சரியான பாதையில் இட்டுச் செல்ல வேண்டும் என்று திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார் குறிப்பிடுகின்றார். நன்றி.